ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நான் கொஞ்சம் jokes எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஃப்ரெண்ட் இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறான், தினமும் உன் மனைவிக்கு பூ வாங்கிட்டு போறியே, அவ்வளவு பாசமாக மனைவி மேலே? அதுக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் சொல்கிறான், மச்சி பாசம் மனைவி மேலே இல்லைடா, அந்த பூக்காரி மேலே. டாக்டர் ஒரு பேஷண்ட்டை பார்த்து சொல்கிறாரு, உங்கள் கிட்னி ஃபெயில் ஆயிடுச்சு. அதுக்கு பேஷண்ட் சொல்கிறாரு, நான் என் கிட்னியை படிக்கவே இல்லையே டாக்டர், அது எப்படி ஃபெயில் ஆகும்? ஒரு ஸ்டூடெண்ட் சாரை பார்த்து கேட்குறான், சார் டீ மாஸ்டர் டீ போடுறாரு, பரோட்டா மாஸ்டர் பரோட்டா போடுறாரு, மேத்ஸ் மாஸ்டர் மேத்ஸ் போடுறாரு, நீங்கள் ஹெட் மாஸ்டர் தானே, ஏன் மண்டையை போட மாட்டேன்றீங்க? ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பார்த்து சொல்கிறாரு, உன்னை கட்டுனதுக்கு பதிலாக ஒரு எரும மாடை கட்டியிருக்கலாம். அதுக்கு மனைவி சொல்கிறா, ஆனால் அதுக்கு எரும மாடு சம்மதிக்கணுமே. அப்பா மகனுக்கு சொல்கிறாரு, டேய் நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் வாழணும்னா நீ அம்பானி வீட்டில் தான் பிறந்திருக்கணும். அதுக்கு மகன் சொல்கிறான், அப்போ நீங்கள் அம்பானியான பிறகு என்ன பெற்றிருக்கணும். ஒரு ஸ்டூடெண்ட் டீச்சர்கிட்ட கேட்குறான், செய்யாத தப்புக்கு நீங்கள் தண்டனை தருவீங்களா சார்? அதுக்கு டீச்சர் சொல்கிறார், தரமாட்டேன். ஏன் கேட்குறாய்? அதுக்கு அந்த ஸ்டூடெண்ட் சொல்கிறான், நான் ஹோம் ஒர்க் செய்யலை சார். அம்மா தன்னோட குட்டி பையன்கிட்ட கேட்குறா, பக்கத்து வீட்டு ஆண்டிக்கு முத்தம் கொடுத்தியே என்ன சொன்னாங்க அப்படின்னு. அதுக்கு அந்த குட்டி பையன் சொல்கிறான், உனக்கு அப்படியே உங்கள் அப்பா புத்தின்னு சொன்னாங்க மம்மி. ஒருத்தர் சொல்கிறாரு, என் பொண்டாட்டி சமையலை வாயில் வைக்கவே முடியாது, அவள் பேச ஆரம்பித்தான்னா பைத்தியமே பிடிச்சிடும். யோ பேங்க்கில் வந்து ஏன்யா இதெல்லாம் சொல்கிற, நம்ம கஷ்டத்தை சொன்னாதானே லோன் கிடைக்கும்னு சொன்னாங்க. டீச்சர் சொல்கிறா, மனுஷனாக பிறந்தா ஏதாவது சாதிக்கணும். அதுக்கு ஸ்டூடெண்ட் சொல்கிறா, சாரி டீச்சர், நான் குழந்தையாக தான் பிறந்தேன். மனைவி கணவன்கிட்ட கேட்குறா, ஏங்க நான் வரும்போது மட்டும் கண்ணாடியை போட்டுக்கிறீங்க? அதுக்கு கணவன் சொல்கிறான், டாக்டர் தான் தலைவலி வரும்போது மட்டும் கண்ணாடி போட்டுக்க சொன்னார். ஒருத்தர் கேட்குறாரு, சார் நீங்கள் ஆஃபீஸில் சிங்கம் போல் இருக்கீங்களே, வீட்டில் எப்படி? அங்கேயும் நான் சிங்கம் தாண்டா, ஆனால் சிங்கத்துக்கு மேலே துர்காதேவி உட்காந்துருப்பா, அவ்வளவுதான். ஒரு பேஷண்ட் டாக்டர் கிட்ட சொல்கிறாரு, டாக்டர் வயிற்று வலி என்னால் பொறுக்க முடியலை. அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, வயிறு வலிக்கும் போது நீங்கள் ஏன் பொறுக்க போகிறீங்க?
டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து கேட்குறா, கொக்கு எப்போ ஒத்த காலில் நிற்கும்? அதுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் சொல்கிறான், இது கூட தெரியலையா டீச்சர், கொக்கு எப்போ ஒரு காலை தூக்குதோ அப்போ ஒத்த காலில் நிற்கும். இந்த jokes உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போன வீடியோவில் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், செல்ஃபோனுக்கும் மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்னு. அதுக்கான ஒரு காமெடியான பதிலை கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதுக்கான பதில் என்னென்னா, மனிதனுக்கு கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது, செல்ஃபோனில் பேலன்ஸ் இல்லைன்னா கால் பண்ண முடியாது.